கரகாட்டம் பார்த்தே ஆகணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இருந்துச்சு. அதனால நான் திருப்பாலிங்கிற ஊரில் கரகாட்டம் நடக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நான் பாட்டுக்கும் கடகடன்னு உள்ளே போயிட்டேன். உள்ளே பார்த்தா WWF match நடந்துகிட்டு இருக்கு. என்னப்பா இது டான்ஸ் ஆடலையா அப்படின்னு கேட்டா ஊரில் ஒரு பிரச்சனை அப்படின்ட்டாங்க. சரி யாரா சண்டை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கண்டுபிடிச்சி என்னப்பா உங்களுக்குள்ள பிரச்சனைன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் இந்த ஊரே கிடையாது, வெளியூர்ல இருந்து இங்கே அடிச்சுட்டு கிடக்குறாங்க. உங்களுக்காக நாங்கள் அங்கே டான்ஸ் பார்க்காம இருக்க முடியாது, நீங்கள் போய் வெளில தனியாக அடிச்சுங்கடான்னு அவங்கள அனுப்பிவிட்டு நீங்கள் மறுபடியும் டான்ஸ் ஆரம்பிங்கப்பா அப்படின்னோடனே அந்த அக்கா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுட்டு அதை பார்த்து சண்டை போட்டவங்க கூட நல்லா டான்ஸ் ஆடி ரொம்ப என்ஜாய் பண்ணி சந்தோஷமா இருந்தாங்க. உள்ள தலைமுறைகளை பார்க்க விடாம பெரியவங்களே அந்த ஆட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அங்க இருந்த இளைஞர்கள் நீங்க எல்லாம் வெளில வாங்க வெளில வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியா உள்ள இருந்த பெரியவங்களை எல்லாரையும் வெளில வர சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி அநியாயத்தை தட்டி கேட்கிற இளைஞர்கள் இருக்கிற வரைக்கும் இந்தியாவை யாராலையும் அசைச்சிக்க முடியாது. வருஷம் 365 நாள்ல எப்ப வேணாலும் நீங்க சண்டை பண்ணலாம். அதெல்லாம் விட்டுட்டு இன்னொருத்தவங்க கோயில் திருவிழால போய் தான் சண்டை போட்டு அதை கெடுப்பேன் அப்படிங்கிற பாத்தீங்களா, அதை மட்டும் நீங்க மாத்திங்க. உங்களுக்கு கரகாட்டம் பிடிக்கும்னா நம்ம வீடியோ ஒரு லைக்கும் போட்டு.